இந்த கோவிலில் வந்து கோவில் கூட எப்போ அப்படின்னா பங்குனி உத்தரம் இருக்கு இல்லையா, அது வந்து பங்குனி உத்தரத்துக்கு ஒரு 10 நாள் போல் திருவிழா மாதிரி இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையுமே மூன்றாம்பிறை சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
ஆ சரி.
இன்னைக்கு நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து கரெக்டாக ஒரு 1.5-2 கிலோமீட்டரில் தோலாப்பண்ணைன்னு ஒரு இடம் இருக்குது.
ஆ.
அந்த இடத்துல பொய் சொல்லா மெய்யப்பர் சாஸ்தா கோவில் இருக்குது.
இங்கேருந்து வந்தால்
இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவிலுங்க.
வடக்குட்டு போய் அங்கே வரலாம் முடியுங்களா? அதுதான்.
நினச்சதெல்லாம் கண்டிப்பாக கைகூடி வரும். கண்டிப்பாக ஸ்ரீவைகுண்டத்துக்கு நவ திருப்பதி கோவிலுக்கு இந்த மாதிரி வர்றவங்க கண்டிப்பாக இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க.
ஆ.
டெய்லியுமே ஒரு 2 மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க.
அது என்னைக்கு வர மாட்டோம்.
ஏதாவது நேர்த்தி கடன் வச்சுட்டு அது நிறைவேறினதுக்கப்புறம் இங்கே உள்ள பெரிய சாமிக்கு குங்குமம் வாங்கி நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த பூவால இருப்பாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி பெரிய சாமி, அதாவது ஆளி, அதுக்கு வந்து பெரிய சாமிக்கு குங்குமத்தாலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆ சரி. அதுக்கு வருங்க.
அதுதான் இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? வாங்க உள்ள போய் கோவிலுக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
ஆ.
இல்ல ஏய்.
இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன சேனல் தானே, இந்த பொம்பளைக்கு என்ன தெரிய போகுது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்றேங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ.
உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம கூட இருக்கலாம், தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
எதுக்கு?
ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்மளும் இந்த பனையா.
இங்க பொய் சொல்லா மெய்யப்பர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த ஆளுங்கெல்லாம் குளத்து வேலை பாக்குறவங்கன்னு நினைக்கேன், பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
உள்ள வாங்க.
இங்க எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, நல்லா மரத்து நிழலு. இது ஐயனார் கோவில் தான், சாஸ்தான்னு சொல்லுவாங்க. ஐயனார் சாஸ்தா ரெண்டும் ஒன்று தான் நான் நினைக்கிறேன்.
அண்ணா
தப்பா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா?
இங்க.
இந்த இதுல வந்து கல்லா கிடக்கு பார்த்தீங்களா, இதுலதான் பொங்கல் வைப்போம்.
அண்ணா அந்த வீட்டுக்கு
இது எங்களுக்கு குலதெய்வ கோவில்.
அதான்
எங்க பாப்பாக்கு சண்முகவர்தினிக்கு இங்கதான் மொட்டை அடிச்சு காது குத்தணும்.
தம்பி.
ஓகேங்களா?
இதனா?
இது வந்து தளவாய் மாடசாமி பேச்சியம்மன் சன்னதி. இது வந்து காத்தவராயன் சாமி.
இந்த கோவில் வந்து பொய் சொல்லா மெய்யப்பர் கோவில். நீங்க பார்த்துட்டு இருக்கிற கோவில் இது வந்து ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து சரியா ஒரு 2 கிலோமீட்டர்ல இருக்கு. தோலாப்பண்ணை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. பொய் சொல்லா மெய்யப்பர் சாஸ்தா கோவில். இங்க வந்து ஒரு பெரிய சாமி இருக்கு, ஆலி சாமி, பெரிய சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாமிகிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். அப்படியே சாமி ஃபுல்லா குங்குமமா அப்படியே அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி இருக்கு. இந்த கோவில்லையே இந்த சாமி தான் ரொம்ப விசேஷம். நாங்க இந்த சாமிக்கு அடிக்கடி தாமரைப்பூ மாலை, இங்க ஸ்ரீவைகுண்டம் ஆத்துல ஃபுல்லா தாமரைப்பூ விளையும்ல, தாமரைப்பூ மாலை வாங்கிட்டு வந்து போடுவோம்.
இன்னும் மெசேஜ் வரலையா?
இந்த கோவில்ல வந்து கோவில் கூட எப்போ அப்படின்னா பங்குனி உத்தரம் இருக்கு இல்லையா, அது வந்து பங்குனி உத்தரத்துக்கு ஒரு 10 நாள் போல திருவிழா மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு வரிசையா ஒவ்வொரு வம்சாவளிக்காரங்களா ஒவ்வொரு நாளா திருவிழா கொண்டாடுவாங்க, ஆடு வெட்டுவாங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸ்ரீவைகுண்டத்துல வந்துட்டு நீங்க தோலா பண்ணை அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியும். இங்க பைக்ல வந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துல வந்துடலாம். குளத்து வேலையை பார்த்துட்டு போய் ரெஸ்ட் எடுக்கீங்களோ?
ஆமா.
சரி. அப்படியே கோவிலுக்கு வெளியில வந்தீங்கன்னா இங்க வந்து தனித்தனியா ஒரு சின்ன சின்ன கோவில் இருக்கு. கோயிலுக்கு வெளியில பக்கத்துலயே இது வந்து முண்டசாமி, பேச்சியம்மன். இது வந்து 108 பந்திக்காரனா இந்த சாமி. அதாவது பொய் சொல்லாம ஐயப்பரோட படைகளாம் இவங்களெல்லாம், இவங்க எல்லாரும். அதே மாதிரி இந்த சாமியும் பிரம்மசக்தி, பேச்சியம்மன், சுடலை மாடன், கருப்பணசாமி, பலவேசம் சுவாமி.
5, அதாவது ஃபர்ஸ்ட் பிரம்மசக்தி, அதுக்கப்புறம் பேச்சியம்மன், அதுக்கப்புறம் சுடலை மாடன், அப்புறம் கருப்பண்ணசாமி, கடைசியாக இருக்கிறது பலவேசம். எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணுங்க. சாமி அருள் உங்களுக்கும் கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அதில் வந்து ஒயிட்டாக எழுதியிருக்கு, உங்களுக்கு தெரியுதா? ஸ்ரீ பொய் சொல்லா மெய்யர் சாஸ்தா கோவில். இதுதான் முதல்ல வாசலாக இருந்துச்சு. இப்போ இதை பூட்டிட்டு அந்த பக்கம் வாசலாக வச்சுருக்காங்க. அதனால நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியில வந்துட்டு தான் இந்த சாமிகள்லாம் பார்க்க முடியுது. நம்ம செல்லு ஏற்கனவே பழைய செல்லு. பொய் சொல்லா மெய்யப்பர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம். இங்க பாருங்க, சாஸ்தா எப்படி துணைக்கு வந்திருக்காருன்னு. எப்படி? அது ஏதாவது ஒரு ரூபத்துல சாமி நம்ம கூடயே வரும் போல இருக்கு. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? இதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.